السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يوشك الأمم أن تداعى عليكم كما تداعى الأكلة إلى قصعتها. فقال قائل: ومن قلة نحن يومئذ؟ قال: بل أنتم يومئذ كثير، ولكنكم غثاء كغثاء السيل، ولينزعن الله من صدور عدوكم المهابة منكم وليقذفن الله في قلوبكم الوهن. قال قائل: يا رسول الله، وما الوهن؟ قال: حب الدنيا وكراهية الموت. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்து முடித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பக்கம் நம்முடைய மார்க்கத்தை பேணிக் கொள்வதற்கான சவால்கள், அதாவது ஈமானை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்த நிலையில் இருக்கின்றோம். மற்றொரு புறம் அரசியல் ரீதியாக பல்வேறு அநியாயங்கள் செய்யப்படுகின்றன. இப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன? எதை நாம் திட்டமிட வேண்டும்? எவ்வாறு செயல்பட வேண்டும்? நமக்கிடையே உள்ள செயல்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது குறித்து தெரிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அது காலத்தின் கட்டாயம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் மிக நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக நாம் பார்க்கின்ற போது இருக்கக்கூடிய இந்திய மாகாணங்களில் மாநிலங்களில் ஒன்றான உத்தரகாண்ட், அங்கே பொது சிவில் சட்டம் தற்போது அமலுக்கு வந்துவிட்டது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அடுத்து ஊபி அல்லது வேறு வேறு சில மாநிலங்களில் அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட இப்போ இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரே சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் என்று அமல் செய்யப்படுகிறது ஆங்காங்கே. இப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நம்முடைய மஹல்லா கட்டமைப்பு மிக முக்கியமானது. ஒவ்வொரு மஹல்லாவும் உரிய கட்டமைப்பில் இருக்க வேண்டும். அந்த மஹல்லாவோடு நாம் இணைந்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற போது நாம் நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் இல்லை. இன்று நீதிபதிகளே சொல்லக்கூடிய ஒரு நிலை, சில நீதிபதிகள் சொல்கின்றார்கள், அதாவது நீங்கள் கோர்ட்டை நோக்கி வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் எல்லா இடங்களிலும் நச்சு பதித்து விட்டார்கள். அதாவது தவறான சிந்தனை உடையவர்கள், பாஜக சிந்தனை உடையவர்கள், சனாதவாதி சிந்தனை உடையவர்கள், சனாதன சிந்தனை உடையவர்கள் ஆங்காங்கே இருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் கோர்ட்டை நோக்கி வராதீர்கள் என்று மூத்த நீதிபதி ஒருவர் கூறுகின்றார். ஆக அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். சில இடங்களில் நீதிபதிகள் மிரட்டப்படுகின்றார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராகத்தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டப்படுகின்றார்கள். அண்மையில் ஒரு நீதிபதி குஜராத் கோத்ரா வழக்கில், அந்த ரயில் எரிப்பு வழக்கில் என்னை ரொம்ப கடுமையாக அவங்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு என்னை கட்டாயப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி சொல்கிறார். பதவியில் இருக்கும்போது சொல்ல மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் பதவிக்கு வேட்டு வந்துடும், பதவிக்கு ஆபத்து அல்லது உயிருக்கே ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி அது பிறகுதான் அதை சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் நீண்ட காலத்துக்கு பிறகு அதை சொல்லியிருக்கிறார். ஆக இப்படி ஆங்காங்கே அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கின்ற போது நாம் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாக்கப்படுகின்றோம்.
அடுத்தது, பொருளாதார ரீதியாக நம்மை முடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய பொருளாதாரத்தை முற்றிலும், அதாவது மொத்தமாக சுருட்டி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில், குறிப்பாக வக்ஃபு சொத்துக்களை அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அதை மசோதா தாக்கல் செய்தார்கள். அதுக்கு பிறகு பார்லிமெண்ட் கூட்டு குழு அப்படின்னு சொல்லி தனியாக அமைத்தார்கள். அதெல்லாம் முடிஞ்சது. கடைசியாக என்ன சொன்னால், அந்த கூட்டு குழுவில் எடுத்த முடிவு என்ன, அதிலேயே நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அந்த எதிர்ப்பையும் மீறி அதனுடைய தலைவர் பிஜேபியை சார்ந்தவர், அவர் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் இதை தாக்கல் செய்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவை கொடுக்குறார். அப்போ இந்த அளவிற்கு, அதாவது இன்று நாடாளுமன்றத்தில் 16 மசோதாக்கள், அதில் வக்ஃபு திருத்த சட்டம் உட்பட. ஆக இப்படி அவர்கள் நாம் எவ்வளவு இமெயில் அனுப்பணும், எவ்வளவு தந்தி கொடுத்தோம், எவ்வளோ என்னென்னமோ செய்தோம், எத்தனையோ மின்னஞ்சல் அனுப்பினார்கள், எவ்வளவோ கடிதங்கள் அனுப்பினார்கள், எல்லாம் வேஸ்ட்டு அப்படிங்கிற அடிப்படையில், எல்லாம் வீணானவை என்ற அடிப்படையில் ஆகிவிட்டது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, இப்படி எல்லா பக்கமும் நம்மை வஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நேரத்திலே நாம் நமக்கு மத்தியிலே கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நம்மை நாமே சிந்தித்து அதை நம்மை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு இயக்கத்தில் உள்ளவன் இன்னொரு இயக்கத்தை பார்த்தா சலாம் சொல்றது கூட கிடையாது. இப்படி நம்முடைய சகோதரர்கள் மத்தியில், அது மட்டும் இல்லை, உடன் பிறந்த சகோதரர்கள் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சொத்துக்காகவும் வேறு சில காரணங்களுக்காகவும் சண்டை போட்டுக்கொண்டு அவர்கள் அண்ணன் தம்பியோடு பேசுவதில்லை, தம்பி அண்ணனோடு பேசுவதில்லை, தங்கையோடு அக்கா பேசுவதில்லை. இப்படியாக அவர்கள் ஒருவருக்கொருவர் நமக்குள்ள இப்படி வேறுபாடுகள் இருக்கின்றன. கொள்கை ரீதியாக சிலர் பிரிந்து கிடக்கிறார்கள், இயக்க ரீதியாக சிலர் பிரிந்து கிடக்கிறார்கள், குடும்ப உறவு சரியாக இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலை இன்று இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட இந்த கடினமான நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில், அரசியல் ரீதியாகவும் ஈமான் ரீதியாக எத்தனை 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 நமக்கு எதிர்ப்புகள், ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. பல்வேறு சட்டங்கள், புதிய புதிய சட்டங்கள் ஈமானை அதாவது பாதுகாத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற விதத்தில் இன்னைக்கு லிவிங் டுகெதர் என்ற அடிப்படையில் எல்லாம் சேர்ந்து வாழணும், கல்யாணமே பண்ண வேண்டியதில்லை, அது மாதிரியான சூழ்நிலை. அதே போல் ஓரின புணர்ச்சி, அதாவது ஒரு பாலின திருமணம், ஒரே பாலின திருமணம், ஆணும் ஆணும் திருமணம் முடிச்சுக்கலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இன்று நாட்டிலே நிலவி கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட கடினமான நேரம், நெருக்கடியான நேரத்தில் நம்ம இருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, முதலாவது நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வது, இரண்டாவது இந்த மஹல்லா கட்டமைப்பு. எல்லாருமே அந்த ஜமாத்தில் வந்துடணும், மஹல்லா ஜமாத்தில் வந்துடணும். அதுக்குள்ளதான் எதா இருந்தாலும் நாம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பொருளாதார உதவி செய்து கொள்வது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் கொடுத்து கொள்வது, அதாவது பணக்காரங்க உள்ளவங்க ஏழைகளுக்கு தொழில் செய்வதற்கும் மற்றதுக்கு கடன் கொடுப்பது, பொருளாதார ரீதியில் அவர்களை மேலோங்க செய்வது, அதற்கு உறுதுணையாக இருப்பது, கல்வி ரீதியாக உதவி செய்து யார் கல்வியில் நல்லா படிக்கணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்காங்களோ அத்தகைய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை படிக்க வைப்பது, உயர் பதவிகளுக்கு கொண்டு வருவது, இது போன்ற மஹல்லா ஒருவருக்கொருவர் மஹல்லாவிலேயே நம்ம அதை செய்து கொள்ளணும். இப்படி செய்து கொண்டால் தவிர நம்முடைய வளர்ச்சி அறவே இல்லாமல் போயிடும். அப்படி செய்தால் தவிர நாம் வளர்ச்சி காண முடியாது. நமக்கு நாமே உதவி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இன்று நீதிமன்ற படிக்கட்டில் ஏறினாலும் நமக்கு அநீதி தான் கிடைக்கும். அதே போல் கல்வி ரீதியாகவோ அல்லது மற்ற ரீதியாக நம்ம பார்த்தா நமக்கு உதவி கிடைக்காது. பேங்க்கில் நம்ம கடன் வாங்கினா கூட கடனுக்கு அதிகமான வட்டி, அப்படிப்பட்ட வட்டியில் மாட்டிக்கொண்டு வட்டியை கட்ட முடியாமல் இருக்கிறாங்க. அல்லது வட்டி அந்த கடனே கிடைக்காமல் போய்விடுகிறது, சாங்ஷன் ஆவது கிடையாது அவ்வளோ சீக்கிரம். முஸ்லீம்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கடன் கிடைச்சிடாது. இது மாதிரியான பல்வேறு நெருக்கடிகளில் நம்ம இருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நம்ம இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இன்று முஸ்லீம்களை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கும் அவர்களை அழிப்பதற்கும் பல்வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள், பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னரே நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள், முன்னரே நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். யூஷிகுல் உமமு அன் ததாஆ அலைக்கும் கமா ததா அல் அகலத்தி இலா கஸ்அத்திஹா. அதாவது பொதுவாக நம்ம சாப்பிடும்போது என்ன செய்வோம், பக்கத்தில் உள்ளவங்களையும் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பசியோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எப்படி உணவு தட்டை வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்டாக்க வேகமாக வருவாங்களோ அது மாதிரி இந்த சமுதாயத்தை நோக்கி, சமுதாயத்தை அழிப்பதற்காக அதை நோக்கி எல்லாம் படையெடுத்து வருவாங்க, நெருக்கமாக வருவாங்க, நெருங்கி கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அந்த உணவு தட்டை நோக்கி எப்படி பசியோடு இருப்பவர்கள் வேகமாக வருவார்களோ அது போன்று வருவார்கள் என்று ஒப்பிட்டு சொல்கின்றார்கள்.
அப்படி வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. இதை சொன்ன உடனே ஒருத்தர் சஹாபி ஒருத்தர் கேட்கின்றார், அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நாங்கள் குறைவாக இருப்போமா, எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா அப்படின்னு. இல்லை இல்லை, அவ்வாறு கிடையாது. நீங்கள் அன்றைய காலத்தில் அதிகமாக இருப்பீங்க. ஆனால் அதாவது இந்த வெள்ளம் இருக்குல்ல, தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது, வெள்ளத்தின் மேலே மிதக்கக்கூடிய அந்த சருகுகளைப் போல, அந்த குமிழ்களைப் போல நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னார். அதாவது ஒன்றுக்கு உதவாதவர்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லை, வல என்சி அன்னல்லாஹு மின் சுதூரி அதுவுக்கும் அல் மஹாபத மின்கும், உங்கள் மீதான அச்சத்தை உங்களுடைய எதிரிகளின் உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தஆலா எடுத்து விடுவான். முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு அச்சம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், அந்த இதெல்லாம் வந்து மரியாதை இருக்கும், அதெல்லாம் எடுத்துடும், அதெல்லாம் அவங்களுடைய உள்ளத்திலிருந்து போயிடும். வல யக்திஃபன்னல்லாஹ் ஃபீ குலூபிக்குமுல் வஹ்ன, அவங்களுடைய உள்ளத்தில் நம்மை பற்றிய மதிப்பு மரியாதை அச்சம் எல்லாத்தையும் எடுத்துடுவான். நம்முடைய உள்ளத்தில் வகுனை போட்டு விடுவான். வகுன் என்று சொன்னோடனே சஹாபி, அதே சஹாபி கேட்கிறார், வகுனுன்னா என்ன யார சொல்றா? அல்லாஹ் தூதரே, வகுன் என்றால் என்ன? ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மவுத், இந்த உலகத்தை பிரியப்படுவது, இந்த உலக பொருள்களை பிரியப்படுவது, இந்த உலகத்திலே நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிறது, அப்படி நினைத்து கொள்வது, இந்த உலகத்தை விரும்புவது ஒன்று. கராஹியத்துல் மவுத், மவுத்தை வெறுப்பது, இந்த ரெண்டு தான் காரணம். இந்த இரண்டு தான் காரணம். அப்போ உள்ளத்தில் வந்து அவங்க வந்து போராட்டங்களை கலந்துக்கட்டும், எப்படியோ போகட்டும், எப்படியோ சாகட்டும், நமக்கு என்ன, நம்ம தனியாக இருந்தாலும். இப்படியான ஒரு எண்ணம், எதையுமே கேட்கறதில்லை, எதையுமே எதிர்த்து கேட்கறதில்லை, எதையும் எதுக்கும் எதிர்ப்பு குரல் கொடுப்பது கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துவிடும். உள்ளத்தில் என்ன, நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் ஆச்சு. எதிரிகளை கண்டு மற்றவர்களை கண்டு பயம், ஒரு நம்முடைய உரிமையை கேட்கறது கூட பயம், அப்படி எல்லாத்துலேயும் பயம், உலகத்தின் மீது ஆசை. அப்ப மௌத்தை பற்றிய பயம், உலகத்தின் மீதான ஆசை, இதுதான் மனிதனை இப்படி ஆக்கிவிடுகிறது. அப்ப துணிவு அப்படிங்கிறது எப்போது வரும்? அல்லாஹ்வுக்காக வாழுகின்ற போதுதான் துணிவு என்பது வரும். ஈமான்ல உறுதி இருக்கின்ற போது துணிவு வரும். அப்ப அந்த துணிவை மனிதன் இழந்து விடுகிறான். அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோர்களே, நம்முடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் நமக்கு நாமே திட்டங்களை வகுத்து கொண்டு ஒவ்வொரு மஹல்லாவிலும் மற்றவர்களுக்காக, அதாவது அந்த மஹல்லா மக்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கு. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படி இந்த நேரத்தில் யாருக்கு பொறுப்பு அதிகமாகின்றது? மஹல்லா, ஒவ்வொரு மஹல்லாவையும் நிர்வாகம் செய்கின்ற நிர்வாகிகள், இமாம்கள், இவங்களுக்கு தான் பொறுப்பு அதிகமாகும். அப்போ இவங்க தான் இந்த நேரத்தில் மக்களை வழிநடத்தவும் அவர்களுக்கு சரியான பாதையை காட்டுவதற்கும் அவர்கள் மிக பொறுப்பு வாய்ந்தவர்கள். ஏனென்றால் குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரஇயத்திஹி, உங்களுள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி, ஒவ்வொருவரும் தம்முடைய பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்ப நமக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது, தலைவர் பொறுப்பு, செயலாளர் பொறுப்பு என்று பொறுப்பு கொடுக்கப்பட்டது, இமாம் என்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இந்த பொறுப்புக்கெல்லாம் அவர்கள் அந்த கேள்வி கேட்கப்படும், உன்னுடைய பொறுப்பை சரியாக நிறைவேற்றினாயா அப்படின்னு சொல்லி நாளை மறுமையில் கேள்வி கேட்கின்ற போது, கேள்வி கேட்கப்படுகின்ற போது நாம் அதற்கான பதிலை சொல்ல கடமைப்பட்டவர்கள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு நாமே திட்டங்களை தீட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்ற போது, இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வகாம ஸலா வாத்த ஸகா என்று அந்த தொடர் வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். லா யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர மற்ற யாரையும் அவர் பயப்பட மாட்டார். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டார். அந்த இமாம், அதாவது மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர் ஒன்று அல்லாஹ்வையும் மறுமையையும் நம்பிக்கை கொள்வார், நம்பிக்கை கொண்டவராக இருப்பார். இரண்டாவது வகாம ஸலா, தொழுகை நிலைநாட்டுவார். வாத்த ஜக்கா, ஜக்காத்தை கொடுப்பார். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அஞ்ச மாட்டார். உலாய்க்க ஃபஸா உலாய்க்க அன் யகூனு மினல் முஹ்ததீன், அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே தௌபா சூராவிலே சொல்லி காட்டுகிறார். கணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். அப்ப மஹல்லாவை நிர்வாகம் செய்யக்கூடியவருக்கு அதிகமான பொறுப்பு இருக்கிறது. நம்முடைய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி அவர்களுக்கான அந்த திட்டங்களை செயல்படுத்துகின்ற போது அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். இது இன்றைய காலகட்டத்தில் மிக அவசியம். அதில் குறிப்பாக பொருளாதார ரீதியாக நம்மை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் பைத்துல் மால் அப்படிங்கிற திட்டம். அந்த பைத்துல் மால் என்ற திட்டத்தை நாம் உருவாக்கி யாரெல்லாம் நல்ல முறையிலே ஜக்காத்தை கொடுக்கின்றார்களோ, ஜக்காத் கடமையானவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களிடமிருந்து நாம் ஜக்காத்தை வசூல் செய்து ஏழைகளுக்கு, நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நாம் அதை வழங்குகின்ற போது அது அவர்களை பொருளாதார ரீதியாக மேன்மைப்படுத்தும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிலிருந்து கொடுத்து தொழில் செய்ய வைக்கலாம். கல்வி ரீதியாக அதை பயன்படுத்தலாம். இப்படி பல்வேறு திட்டங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை நாம் பயன்படுத்தலாம். அப்படி செய்வதன் காரணமாக நம்முடைய சமுதாய மக்கள் வங்கியில போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நமக்கு நாமே பொருளாதாரத்தை நாம் மேம்படுத்திக் கொள்வது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அதே போல வக்ஃபு சொத்து எங்கெல்லாம் இருக்கிறதோ இன்னும் அதை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எதையும் பிரயோஜனமாக செய்யறதில்லை. அப்போ வக்ஃபு சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அதை ஏழைகளுக்கு பயனளிக்கும் விதமாக அதை திட்டங்கள் தீட்டி அதற்கான முயற்சியில ஈடுபட வேண்டும். எத்தனையோ இடங்கள் அப்படியே சும்மா போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம எதுவுமே நமக்கு நாமே திட்டங்களை கூட தீட்ட முடியாத அளவிற்கு இன்றைக்கு கைமீறி போய் கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் இடம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு முஸ்லிம்களுக்கான பள்ளிக்கூடங்களை கட்டுவது, மருத்துவமனைகளை கட்டுவது, இது போன்ற திட்டங்களை செயல்படுத்துகின்ற போது நம்முடைய முஸ்லிம்கள் பயன்பெறுவார்கள். அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டியது அதை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் மீது கடமையாக இருக்கிறது. ஆக இப்படி இன்று நாம் பார்க்கின்ற போது நமக்கு நாமே திட்டங்களை தீட்டிக் கொள்வதன் மூலமாகத்தான் நம்மை மேம்படுத்திக் கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி இன்று நம்ம பிரிந்து பிரிந்து கிடைக்கிறோம். இயக்க ரீதியாக, கொள்கை ரீதியாக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் ஒரே குடையின் கீழ் ஒன்றுபட வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அலைக்கும் பில் ஜமாஆ வய்யாக்கும் அல் ஃபுர்க வல் ஃபுர்கத. நீங்கள் ஜமாத்தை கடைபிடியுங்கள், அதாவது ஒருங்கிணைந்த ஜமாத்தோடு ஒருங்கிணைந்து இருங்கள், ஒன்றாக இருங்கள். வையாக்கு வல் ஃபுர்கத, நீங்கள் தனித்தனியாக போவதை நான் எச்சரிக்கிறேன். பிரிந்து பிரிந்து தனித்தனியாக, தனித்தனி இயக்கங்களாக, தனித்தனி ஜமாத்துகளாக அப்படி போவதை எச்சரிக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். என்று அது நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இப்ப ஒரே குடையின் கீழ் ஒன்றாக இணைய வேண்டிய நிர்பந்த நிலையில் இருக்கிறோம், நெருக்கடியான நேரத்தில் இருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஒருவருக்கொருவர் அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறோம். வாத்தசிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு, அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடியுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றானே, அந்த வசனத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாய நிலையில் இருக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, குறிப்பாக இளைஞர்களே, ஒருவருக்கொருவர் பிரிந்து போயிடக்கூடாது. ஒருவருக்கொருவர் ஒன்றாக இருக்க வேண்டும். அவனை பார்த்தா இவனுக்கு பிடிக்கல, இவனை பார்த்தா அவனுக்கு பிடிக்கல, அப்படியே புறம் முதுகிட்டு செல்கின்றார்கள். யாரும் யாருக்கும் சலாம் சொல்வது கூட கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சோர்களே, நாம் இதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்.
அடுத்ததாக நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மற்றொரு செய்தி, ஒரு அதாவது தனித்த மனிதர்களோடு தான் அந்த ஷைத்தான் இருக்கின்றான், எனவே நீங்கள் ஒன்றுபட்டு இருங்கள் என்று மற்றொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். மன் அராத புஹ்பூஹத்தல் ஜன்னா ஃபல் யல்ஸமில் ஜமாஅத, யார் சொர்க்கத்தின் வாடையை விரும்புகிறாரோ அவர் ஜமாத்தை கடைபிடிக்கட்டும், ஒருங்கிணைந்த ஜமாத்தை அவர் கடைபிடிக்கட்டும், அதுல சேர்ந்து இருக்கணும் அப்படின்றார், தனியா போயிடக்கூடாது. அப்ப சொர்க்கத்தை நாடக்கூடியவர்கள், சொர்க்கத்தின் வாடையை விரும்பக்கூடியவர்கள் ஒரே ஜமாத்தாக இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருர்களே, சோர்களே, நமக்கு நாமே திட்டம் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது நமக்கு முந்தி வாழ்ந்த எத்தனையோ தலைவர்கள், சுயநலமற்ற தலைவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மக்கள் முஸ்லிம்கள் மேலோங்குவதற்கும் அவர்கள் கல்வியிலே நல்ல நல்ல விதமாக வருவதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி கல்லூரிகளை உருவாக்கினார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், சென்னையில் என்ன காயிதே மில்லத் கல்லூரி, அதே போல் இங்கே நியூ காலேஜ் புது கல்லூரி, அதே போல் திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் இருக்கின்றன. இதனுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால், அதாவது சென்னையில் இருந்த ஒரு முகம்மதன் காலேஜ் அப்படிங்கிற பெயர் மாற்றம் ஏற்பட்ட போது பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. அதில் காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். பேரை வந்து மாற்றக்கூடாது, எங்கள் பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போது கல்வி அமைச்சராக இருந்த அவினாசிலிங்கம் என்பவர் அவர் சொன்னார், இது மாதிரி இந்த பேருக்காக எதுக்காக நீங்கள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறீங்க, நீங்கள் வேண்டுமானால் பல்வேறு கல்லூரிகளை தொடங்கி அதில் உங்கள் பேரை வச்சுக்கோங்க, நானே அனுமதி வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வாக்கில் சொன்னார். பேச்சுக்காக சொன்னார். அந்த போராட்டத்தை நீர்க்க செய்ய வேண்டும் என்பதற்காக சொன்னார். ஆனால் அதை ஆழமாக உள்வாங்கிய நம்முடைய காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பல இடங்களுக்கு பயணம் செய்து பல்வேறு முக்கிய பிரமுகர்களை எல்லாம் சந்தித்து இந்த கல்லூரிகளை உருவாக்குவதனுடைய அவசியத்தை எடுத்து சொன்னார்கள். அந்த அடிப்படையில் உருவானதுதான் இந்த கல்லூரிகள். அப்படி பல்வேறு முடிவுகளை எடுத்து ஒரு 10 கல்லூரி தயாராகிட்டு கொண்டுட்டு போய் கொடுக்குறாங்க, கொடுத்து அனுமதி கொடுங்கன்னு சொல்லி அவர் திகைத்து போய்விட்டார். என்னால் ஒரு பேச்சுக்காக சொன்னோம், ஒரு இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்காக சொன்னோம், ஆனால் இவர் சரியா செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்லி கொடுத்த வாக்கு நம்ம வந்து மீற முடியாது. இவர் வந்து ஒரு பண்பாளர், அந்த அடிப்படையில் சாதாரண அரசியல்வாதி கிடையாது, மிகப்பெரிய ஒரு போராட்டக்காரர், பண்பாளர். எனவே அவர்கிட்ட நம்ம வந்து கொடுத்த வாக்கை மீற முடியாது என்ற அடிப்படையில் அவர் அனுமதி கொடுத்தார்.
அந்த அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு கல்லூரிகள் நம்முடைய சமுதாயம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதுபோலவே இன்றும் பல்வேறு திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு நிர்பந்த நிலையில் இருக்கின்றோம். குறிப்பாக கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நம்முடைய சமுதாயம் அதாவது அடித்தட்டில் இருக்குது. அவங்கள மேலோங்கி மேலே கொண்டு வரக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு மஹல்லாவுடைய முத்தவல்லிகள் இமாம்களுக்கு இருக்குது. எனவே இதில் கூடுதல் கவனம் செலுத்தி நம்முடைய சமுதாய மக்களுக்கு எதுவெல்லாம் பயன் தருமோ அத்தகைய பயனுள்ள திட்டங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக வக்ஃபு சொத்துகள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அதை முஸ்லிம்கள் பயன்பெறும் வகையில் என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றனவோ அதை தீட்டி அதன் மூலம் முஸ்லிம்களுக்கு பயனுள்ள விஷயங்களை பயன்களை கொடுக்க வேண்டும். அதற்கு நம்முடைய சமுதாய தலைவர்கள் முன்வர வேண்டும். எனவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு குறித்து நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவார். எனவே அந்த பொறுப்பை நாம் ஒவ்வொருவரும் சரியான முறையிலே நிறைவேற்றி நமக்கு மத்தியிலே ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக இருந்து நம்முடைய இந்த வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா வெற்றியடைய செய்வானாக. நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருந்து நாம் இந்த உலகத்திலே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு அதன் மூலம் நாளை மறுமையிலே வெற்றியடைவதற்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.